என் மனசு கேட்காம நான் அவனை சத்தம் போட்டதுக்கு இன்னைக்குலேருந்து அவளை போய் வாங்கி குடிக்க சொல்ல அப்படின்னு டீயை கூட நிப்பாட்டிட்டான். இப்படி இருக்குங்க உலகத்தில். நீங்கள் யாரோ எனக்கு தெரியாது, நல்ல மனசு பண்ணி கொடுத்தேன்னு உங்களை கையெடுத்து தான் நான் கும்பிடணும்.
உங்களுக்கு வேறு யாரும் கிடையாது என்னம்மா? வேறு யாரும் இல்லை?
ஒரு மகந்தே மருமக இப்போத்தான் இந்த அடுத்தாப்புலப்பா.
ஆ, வெளியே எங்கேயும் போக முடியுமா உங்களுக்கு?
ஓ, அங்கேருந்து ரொம்ப நேரம் நின்று பேசிட்டேன்லப்பா, நடக்கவே முடியல, காலை எடுத்து வைக்க வரல.
ம்.
இப்போ நான் மாத்திரை ஓட்டுக்கிட்டே அந்த கடவுள் என்னை எப்படி வச்சுக்காரோ தெரியல. காலை எட்டு எடுத்து வைக்க மறாமல் மெல்ல நடந்து இப்போத்தே வந்து அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்குள்ளதே இருக்குது.
உங்களுக்கு வயசு எத்தனைம்மா?
எழுபதாகுது.
எழுபது ஆகுது.
ம், நம்மளை விட மூப்பான ஆளுகள்லாம் அவங்கவுங்க பாட்டில் திரியிறாங்க.
ம்.
அது என்னமோ என் சடலம் இப்போ ஒரு மாசமாக வெளியே போக முடியலைங்கய்யா.
போக முடியல. கண் பார்வை அப்படின்னா எப்படிம்மா?
ஆ, அதெல்லாம் ஒரு கண்ணு பார்த்துட்டேன், ரெண்டாவது கண்ணுக்கு நான் போகலை.
கண் பார்வையெல்லாம் வெளியே போவீங்களா? போகலை.
வந்து யார் நான் பார்க்குறதுக்கு எனக்கு ஆளுகள்லாம் வசதி கிடையாது. ஆ ஆ சாப்பாடுக்கு இந்த கூப்பரிசியா நான் சொன்னேன்ல உங்கள்கிட்ட, அந்த பிள்ளை வந்து ஒரு லோட்டை அரிசியை வேக போட்டு இந்த ரெண்டு கிண்ணத்தில் கொஞ்சம் கொஞ்சம் குழம்பும் காய் வச்சுருக்கும்.
சாப்பாட்டுக்கு என்ன செய்வீங்க? சாப்பாட்டுக்கு? ம்.
அதை ராத்திரி வரைக்கும் வராது.
ம்.
என்ன செய்கிறது? ஏதோ அதையாவது செய்கிறாங்களேன்னு பெருந்தன்மையை வச்சுக்கிட்டு ஐயா இந்த ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்கல்ல சர்க்காரில் இருந்து, அதுதான் எனக்கு துணை. வேறு ஒவ்வொருத்தவங்க ஊரில் நாட்டில் வசதியானவங்கெல்லாம் இருக்காங்க. சில பேருக்கு லட்சக்கணக்கில் எல்லாம் பணமெல்லாம் வசதியெல்லாம் இருக்குது. ஒத்த பெரிய நம்மளுக்கு அமைப்பு அவ்வளோதான். ஆமாம், இது
சரிங்கம்மா, நாளைக்கு வந்து என்னென்னு பார்த்து அம்மாட்ட சொல்லி விட்றேன்.
ம் ஆ
உங்களுக்கு காலையில் இட்லி கொடுத்து டெய்லி கொடுக்க சொல்லிடுவோம்.
ஆ ஆ
அவன் வேறு யாரும் உங்களுக்கு ஒத்துழைப்பு இல்லை.
ஆஹா, அப்படி கிடையாது.
ம், வெளியே எங்கேயும் போக முடியாது உங்களுக்கு.
போக முடியல இல்லையா, முடியல இல்லைனாவே அங்கேருந்து வந்து சேர்ந்ததே எனக்கு பெரும்பாடாக இருக்குது.
ம்.
இப்போதைக்கு அப்படி இருக்கேன். இனிமே கொஞ்சம் கொஞ்சம் நான் கட்டையை ஊண்டிக்கிட்டு நடந்தாலும் நடமாடி திரியணும்னு தான் நான் நினைக்கிறேன். ஒரே இடத்துல இருந்துடக்கூடாதுல்ல. ஏதாவது ஒரு முக்கியமான சோழிக்கு போக வேண்டியது வருது. இந்த கண்ணுக்கு மருந்து ஊற்ற அங்கே பஜாருக்கு போகணும். மாசத்துல ஒரு நேரம் வருவாங்க. அந்த மாலு மால் கடைக்குள்ளே இப்படி போகிறதுன்னா அப்படி கூடிய உள்ளுக்குள்ளே கூடி அப்படி எங்கேயோ போகணும். முப்பது ரூபா அதுக்கு கொடுத்து அங்கே போய் வ கண்ணுக்கு மருந்தை ஊற்றி பக்குவமாக இது பண்ணி அங்கேருந்து திரும்ப வரணும். நடை இல்லைன்னா எங்கேயா என்னமா செய்ய முடியுமா? அதனால் போன வருஷம் அதையும் போக முடியல. ஆமாம், நடக்க முடியல.
நடக்க முடியல ரொம்ப தூரத்துக்கு.
நான் நடக்க முடிஞ்சால் சும்மா இருக்க மாட்டேன்ல, போயிடுவேன்ல. நம்ம தெருவுக்குள்ளே ஒரு தட்டை கூட வாச தொலைச்சிக்கிருந்தேன் சாயங்காலம் அந்த கூட்டி விட்டு, அதுக்கும் போகலை. போக முடியல, நடக்க முடியலைன்னா என்ன செய்ய முடியும்? ஆமாம், முடியிற வரைக்கும் நான் வேலை செஞ்சு பார்த்தேன். போக முடியாதுலேருந்து செலவுக்கு துட்டும் கம்ப்ளீட்டாக இல்லாமல் போச்சு.
சரிங்கம்மா, காலையில வந்து கொடுக்க சொல்கிறேன் நாளைக்கு வந்து.
ஆ ஆ சரிங்க.
சரிங்கம்மா, போய்ட்டு வருவோமா? சந்தோஷம்மா, சந்தோஷமா.